அரியலூரில் பாலியல் புகார் கொடுக்க வந்த பெண்ணிடம் பெண் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சுமதி தரக்குறைவாக பேசிய நிலையில் காவலர்களை திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் வாக்கி டாக்கியில் வெளுத்து வாங்கிய சம்பவம் காவல்துறையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பெண் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றிய சுமதி பாலியல் புகார் அளித்த பெண்ணிடம் செல்போனில் தரக்குறைவாக பேசியுள்ளார். இதன் ஆடியோவை புகார்தாரர்கள் திருச்சி சரக டிஐஜி வருண்குமாருக்கு அனுப்பிய நிலையில் இதுகுறித்து அவர் விசாரணை மேற்கொண்டார். அப்போது சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் உள்ள வாக்கி டாக்கியில் ஓபன் மைக்கில் பேசிய டிஐஜி வருண்குமார், புகார் கொடுக்க வந்த பெண்ணிடம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் எவ்வாறு பேசியுள்ளார் என்பதை நீங்களே கேளுங்கள் என அந்த ஆடியோவை ஓபன் மைக்கில் பிளே செய்துள்ளார்.
ஹலோ ஆ. நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா? உங்களை சும்மா சாரி, நீ வந்தா வராட்டி என்ன?
அப்படி எதுவும் பேசவில்லை என காவல் ஆய்வாளர் கூறியதை அடுத்து கோபமடைந்த டிஐஜி வருண்குமார், அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இதுபோன்றுதான் பேசி வருகிறீர்களா என காவல் நிலைய பெண் ஆய்வாளரை கண்டித்தார். வெட்கமா இல்லையா உங்களுக்கு, இதுதான் உங்கள் காவல் நிலையத்தின் லட்சணமா என வெளுத்து வாங்கினார்.
இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது ஏதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். சார் வார்ன் பண்ணிடுறேங்க சார்.
புகார்தாரரிடம் தரக்குறைவாக பேசிய சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சுமதியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்ட டிஐஜி வருண்குமார், காவல்துறையில் இதுபோன்ற அத்துமீறல் பேச்சு இருக்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க.
வணக்கங்க. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ஸில் அதை ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்க.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த AUDIO பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. கண்ட்ரோல்.